ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் அனைவருக்கும் எதிர்பார்த்து கொண்டு இருந்த அந்த முக்கியமான தருணம் வந்தாச்சு. தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் திட்டம் இது வந்து எப்பொழுது அமலுக்கு வரும், இதற்கான விதிமுறைகள் என்ன, அரசாணை எப்போது வெளியாகும் அப்படின்னு பல கேள்விகள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைச்சாச்சு. தமிழ்நாடு அரசு இன்று அதிகாரப்பூர்வமாக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த அரசாணையில் என்னென்ன முக்கியமான அம்சங்கள் இருக்குது, யாருக்கெல்லாம் இது பொருந்தும், முழு விபரத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு. old pension scheme பதிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி மூணாம் தேதி இந்த புதிய TAPS திட்டத்தை வந்து அறிவித்தார். இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடந்தாலும் ஜனவரி ஆறாம் தேதி அமைச்சரவை இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஜனவரி பத்தாம் தேதி அரசாணை வந்தாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திட்டம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலே அமலுக்கு வந்திருக்கு. அதாவது முன் தேதியிட்டு அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த திட்டம் யாருக்கெல்லாம் கவர் பண்ணுது? அரசாணையில் தகுதி நிலை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஜாப்பில் சேரக்கூடிய அனைவருக்குமே இந்த TAPS திட்டம் கட்டாயம் சொல்லிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பணியில் இருக்கிறவங்க, அதாவது இப்போ சிபிஎஸ்ல இருக்கிறவங்க ஓய்வு பெறப்போ சிபிஎஸ் வேண்டுமா அல்லது TAPS வேண்டுமான்ட்டு இரண்டில் ஏதாச்சும் ஒன்று தேர்வு செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றவர்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது அதற்கு பிறகு ஓய்வு பெறக்கூடிய சிபிஎஸ் ஊழியர்கள்லாம் தானாகவே இந்த TAPS திட்டத்தின் கீழே கொண்டு வரப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் TAPS அமலுக்கு வருவதற்கு முன்னாடி ஏற்கனவே ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்க சிபிஎஸ் ஊழியர்களுக்கு அவங்க வேலை பார்த்த பணிக்காலத்திற்கு ஏற்ப சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான கால்குலேஷன்லாம் இன்னும் சொல்லலை, ஜஸ்ட்டு இதை மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்க ஒன்பது முக்கியமான சலுகைகள் மற்றும் அம்சங்கள் அப்படியே பார்க்கலாம். ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் உறுதிங்க. TAPS திட்டத்தின் கீழே வரக்கூடிய தகுதியுள்ள ஊழியர்களுக்கு அவங்க கடைசியாக வாங்கிய மாத சம்பளத்தில், அதாவது பேசிக் ப்ளஸ் டிஏல ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிஷன் என்னென்னா, இதுக்கு ஊழியர்கள் தங்கள் சம்பளத்தில் பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பங்களிப்பு வேண்டும். மீதி இருக்கிற கூடுதல் நிதி சுமை பார்த்தீங்கன்னா முழுவதையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி பென்ஷன், ஒருவேளை ஓய்வூதியதாரர் இறந்துட்டாங்கன்னா அவங்க கடைசியாக பெற்ற பென்ஷனில் அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஆர்எஸ் அலவன்ஸு, பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எப்பொழுதெல்லாம் டிஆர்எஸ் அலவன்ஸ் உயருதோ அதே போல் பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் டிஆர்எஸ் அலவன்ஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் கிராஜுவிட்டி, பணியில் இருக்கும்போது ஓய்வு பெற்றாலோ அல்லது துரதிருஷ்டவசமாக இறந்தாலோ அவங்க சர்வீஸ் காலத்தை பொறுத்து அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பணிக்கொடை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பு கருணை ஓய்வூதியம், சிபிஎஸ்ல சேர்ந்து TAPS திட்டம் வருவதற்கு முன்னாடியே ஓய்வு பெற்றவர்களுக்கு அவங்க சர்வீஸ் காலத்துக்கு ஏற்ப சிறப்பு கருணை ஓய்வூதியம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டாயமாக ஒரு விதிமுறை இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே TAPS கட்டாயம் சொல்லிட்டாங்க. அதே போல் அந்த தேதிக்கு அப்புறம் ஓய்வு பெறுபவர்களுக்கும் இந்த விதிகளுக்கு உட்பட்டு டேப்ஸ்குள்ளே வந்துடுவாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு செய்யும் முறை, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது எனக்கு TAPS சலுகை வேணுமா அல்லது பழைய சிபிஎஸ்ல கிடைச்ச சலுகையே வேணுமா அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் ஆரம்பத்தில் சிபிஎஸ்ல இருந்து அப்புறம் டேப்ஸ்க்கு மாறினவங்களுக்கும் சரி, இல்லை டேப்ஸை சேர்ந்தவங்களுக்கும் சரி, அரசு நிர்ணயிக்கக்கூடிய குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் கிடைப்பதற்கு உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பென்ஷன் கம்யூட்டேஷன், அதே போல் ஓய்வூதியத்தின் ஒரு பகுதியை வந்து மொத்த தொகையை மாற்றிக்கொள்ளும் வசதியும் குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கான விரிவான விதிகள் எப்படி வந்து இதை செயல்படுத்துறது, ஆப்ரேஷனல் கைட்லைன்ஸ் இவையெல்லாம் தனித்தனியாக அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சட்டப்பூர்வ மற்றும் கணக்கியல் தேவைகள்லாம் முடிந்த அப்புறமா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்ல இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வருது சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணை வெளியானது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் எங்களுக்கு old pension scheme தான் வேண்டும், பங்களிப்பு தொகையான பத்து பர்சன்ட் பிடித்தம் இருக்கக்கூடாதுன்னு சங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. குறிப்பாக இந்த அரசாணையில் விதிகள்லாம் தனித்தனியாக அறிவிக்கப்படும் சொல்லியிருக்கிறதுனால அந்த முழுமையான ரூல்ஸ் புக்கு வந்து வந்த அப்புறம் தான் நமக்கு இன்னும் தெளிவாக சித்திரம் கிடைக்கும். உதாரணமாக அந்த சிறப்பு கருணை ஓய்வூதியம் எவ்வளோ தொகைன்ட்டு இன்னும் முடிவாகலை. இந்த அரசாணையில் பார்த்தீங்கன்னா புதுசாக எதுவுமே சொல்லல, அதாவது எந்த தேதியிலிருந்து அமலுக்கு வருது, யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அதெல்லாம் மட்டும் சொல்லியிருக்காங்க. இன்னும் தெளிவாக வந்து நிறைய விஷயம் வந்து கிளாரிஃபை பண்ணல. இருந்தாலும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகிய நீங்கள் உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். Thank you நண்பா, நண்பீஸ்.